எல்லாத்துக்கும் ஒரு உருட்டு கடை அல்வா கொடுக்குறேன், இதை வாங்கி பாருங்க. உருட்டு கடை அல்வா, இந்த அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும். இந்த தீபாவளி வருதுல்ல, இந்த தீபாவளி வருகின்ற பொழுது 2021ஆம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் 525 அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் 10% அறிவிப்புகளை நிறைவேற்றவில்லை.
முகம் தெரிய மாட்டேங்குது.
எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்ப இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்க பிரிச்சு படிச்சு பாருங்க, எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. வேண்ட அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும்.
முகம் மறைக்குது.
ஓகேவா? இந்த அல்வாலாம் நீ வாங்கிக்க, உங்களுக்கு தான் அல்வா பாருங்க. இனிமேல் இல்ல இந்தாப்பா வாங்கிக்கப்பா.
வாங்க வாங்க வாங்க.
இந்த அதான் ரைட். இந்த ஆளுக்கு ஒண்ணு வாங்கிக்க. அதில் கொடுப்பா, இந்தா கொடு. அதில் பத்திரிக்கையாளர்லாம் கொடு. அதில் கூடப்பா தம்பி, அதில் கூட, அங்க கூட.
ஐயா இங்க உள்ளவங்களுக்கு கொஞ்சம் வேணுமாங்கய்யா?
அது வேண்டாம்,
கேட்குறேன்.
போதும்பா. இதுல நிறைய அல்வா இருக்குது, நிறைய சாப்பிடுங்க. வயிறு ரொம்ப. ரைட் ரைட், இந்தா கொடுப்பா தம்பி, அங்க கூட, அங்க கூட, அதில் கூடப்பா. இந்தாங்க ஏங்க அங்க கூடப்பா, அவங்களுக்கு போய் நம்மால் வர கூடப்பா. ஆளுங்க கூட அவங்களுக்கு கொடுங்க,
அம்மன்
இங்க கொடுங்க, அங்க கூடப்பா, போய் அங்க கூட. அது நீங்களே பெரிய அல்வா கூட கொடுத்துருக்குது. எப்படி அல்வா கொடுத்தாரு பாருங்க, பார்த்தா தானே தெரியும்.
இல்ல நீங்க அவங்க சொல்லாதீங்க.
இந்தாங்க.
இது கிருஷ்ணன் கொடுக்குது, கிருஷ்ணன் கொடுக்குது.
இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும்.
கொடுப்பா, எல்லாத்துக்கும் ஆளுக்கு கொண்டா கொடு. எல்லாத்துக்கும் கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க.
வந்துச்சுன்னா என்ன பண்றது?
பின்னாடி கொடு தம்பி. அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம்.